thanthaiselva அவர்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நடந்த அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் மூன்று முக்கிய விஷயங்களை வைக்கிறார். நாங்கள் இங்கு இந்த ஜாதிய கட்டமைப்பை தகர்த்தெறிவோம், ஜாதிய அதி ஒடுக்குமுறைகள் இங்கு இருக்காது, அப்படி யாராவது அந்த ஜாதிய ஒடுக்குமுறையோடு அந்த இனத்தோடு செயல்பட்டால் சட்டப்பூர்வமாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு மூன்று விஷயத்தை அவர் உள்ள வைக்கிறார். அங்கே ஜாதி அரசியலே இல்லை, ஜாதி அரசியலை பற்றிலாம் அங்கே உள்ள தமிழர்கள் அங்கே உள்ள ஜாதி அரசியலை பற்றிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பெரும்பாலும் ஈழத்தமிழர்கள் வந்து இந்த அங்கே உள்ள அந்த ஜாதிய விஷயங்களை நம்ம முன்வைத்து அந்த ஜாதிய விஷயங்கள், ஜாதிய ஆதிக்க ஒடுக்குமுறைகள் எப்படி இந்த ஈழ இன அழிப்புக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு நம்ம பேசும்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தனி அந்த பேசுபவர்களெல்லாம் தனிமைப்படுத்தப்படக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அங்கே அந்த ஜாதிய காழ்ப்புணர்வு இல்லை அப்படின்னா, அந்த அடக்குமுறைகள் இல்லை அப்படின்னா, thanthaiselva வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் இப்படி ஒரு விஷயத்தை வச்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. வச்சிருக்காரு அப்படின்னா அங்கே அந்த ஜாதிய அடக்குமுறைகள் இருந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.